உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப கால தசா எந்த கிரகத்தினுடையதாக அமையும்?
உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து சனீஸ்வர பகவான் வாசம் செய்யக்கூடிய நட்சத்திரம்னு சொல்லுது. அதனால ஆரம்ப தசா காலமும் அவர்களுக்கு வந்து சனி பகவான் தான். ஸோ உத்திரட்டாதி நட்சத்திரம் மற்றும் ரோஹிணி இந்த நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஏழரை சனியோ அல்லது சனி பகவானினுடைய தாக்கங்களோ பார்த்தீங்கன்னா மற்றவர்களை விட குறைவாகத்தான் இருக்கும். அண்ட் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து சனி பகவான் நிறைய விஷயத்துல அவங்களுக்கு வந்து ஃபேவரபிளாக தான் வந்து இருப்பாங்க. அண்ட் இவங்க வந்து முக்கால்வாசி ஒரு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட தொழில் இல்லை வியாபாரம், கூட்டு தொழில் இந்த மாதிரி எல்லாம் இருந்தாங்கன்னா நல்லா அவங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இருக்கும். காமதேனு வாசம் செய்யக்கூடிய நட்சத்திரம்னு சொல்றது உத்திரட்டாதிய. அதனால உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களால் யார் ஒருத்தருக்கு அதாவது மந்திர பலம் அவங்களுக்கு வந்து நல்ல சித்தியாகும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அவங்க வந்து யாருக்காவது ஒரு ஏதாவது பிரார்த்தனை பண்ணி பைசா கொடுத்து அவங்க வியாபாரம்லாம் ஆரம்பிச்சு வச்சாங்கன்னா அவங்க சூப்பரா வருவாங்க அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரத்தில் இந்த நட்சத்திரங்களுக்காக சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ அப்படி இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு சனி தசா ஆரம்ப தசாவாக இருந்தாலும் அது பல நன்மைகளை தரக்கூடியதாகத்தான் அமையும். ஸோ உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ மீனராசியில வந்து ஜென்ம சனியாக இருந்தாலும் அவங்க பெரிதளவுக்கு நம்ம பாதிக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சின்னதா வந்துட்டு போகும். ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்கார் அப்படிங்கிறதையும் பார்த்துக்க வேண்டிய ஒன்று. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் எப்பொழுதுமே மகாலட்சுமியை வணங்கினால் அவங்களுக்கு இன்னும் நல்ல அவங்களுடைய வாழ்க்கையிலேயே பூராவுமே நல்ல ஒரு விருத்தியை வந்து அவர்கள் பார்க்கலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் 12 ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை நம்ம பார்த்தோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.